மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் வந்து வர்ற சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணலைனாலும் ரொம்ப கெடுதல் பண்ண போகிறது இல்லையா? ஆனால் வந்து என்னென்னா 8வது அதிபதி அவர் வந்து 10ன்னா உங்களுக்கு 10வது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதாவது சீனியர் ஆஃபீஸர்ஸுங்களால் வரலாம். ஸோ தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. பயம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு என்னதான் அட்வைஸ் பண்ணினாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் பண்ணுவீங்க. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் நல்லவங்களாகவே இருந்தால் கூட சில விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ கூட உங்களுடைய மிடில் ஆஃபீஸர்ஸால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு வேலைக்கு அப்படின்னு சொல்லி போகிறவங்களுக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அது நான் வந்து சொல்கிறது என்னென்னா, டிக்கெட் வீசா ஆல்ரெடி கிடச்சவங்களுக்கு. ஸோ இப்போ வந்துன்னா ஒரு மாதம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற ரீதியாக பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து உங்களுக்கு ஏன் தொழிலில் சொல்கிறேன்னா, அது 10வது இடத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அவசரத்தையும் கோபத்தையும் கொடுப்பார். அந்த நிதானம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை, பரவாயில்ல கொஞ்சம் பார்த்துக்கலான்னா. இல்லைனா எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லைனா எப்போவாது எப்போ பண்ணதெல்லாம் பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதோ தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதுக்கு முன்னாடி எதனாச்சும் ட்ரீட்மெண்ட் அப்படியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்க, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதே திருப்பி கண்டினியூ பண்ணக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் வந்து வர நோய் கூட க்யூர் ஆகும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குது. அது பெரிய விதத்தில் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி மருந்து வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல டாக்டர் அணுகி நீங்கள் மருத்துவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க கல்வியில் சிறக்க தான் இருப்பாங்க. அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. உங்கள் அப்பா அம்மா வழியில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். லீகலாக உங்களுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு நல்ல இடம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்கள் PhD படிக்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லை ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லைனா மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இப்போ ரொம்ப அற்புதமான நேரமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் இருக்குது. ஆனால் அந்த நன்மைகளை வந்து நீங்கள் வந்து அவசரப்படாமல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா பதட்டத்தில் நீங்கள் போட்டு உடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உறவுகள் கிட்ட நிதானமாக பேசுங்க. இல்லைனா சில உறவுகளோட பிரச்சனைகள் முத்தி போகிறதுக்கு கூட வாய்ப்பாக இருக்குது. நண்பர்கள் துணை உங்களுக்கு வேணும். ஸோ நண்பர்கள்கிட்டையும் ஆதாயம் தர நண்பர்கள், ஆதாயம் தராத நண்பர்கள்னு பார்க்காம எல்லார்கிட்டேயும் ஈவனாக நடந்துக்கோங்க.
நீங்கள் அப்போ ஏன்னா நீங்கள் வந்து சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் செப்ரேட் பண்ணி பார்ப்பீங்க. அந்த செப்ரேஷன்ஸ்லாம் இல்லாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். வீடு மனை ஏதாவது இருந்ததுன்னா அதை புதுப்பிக்கிறதுக்கு இப்போ சரியான நேரமாக இருக்குது. கடன் எதனாச்சும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கவும், இல்லைன்னா பழைய கடன் அடைஞ்சு புதிய கடன் உண்டாகிறதுக்கு இந்த நேரம் வந்து இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர்ற கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து 9 6 உங்களுக்கு அதிர்ஷ்ட மீன்ஸ் அதிர்ஷ்டம் தர்ற எண்களாக இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர்ற கிரகம்னா செவ்வாவும் சுக்கிரனும் இப்போ அதிர்ஷ்ட கிரகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு பண்ணிட்டு இருந்தால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ இல்லைனா சிவன் கோயிலுக்கோ இல்லை முருகர் கோயிலுக்கோ போயிட்டு வந்தால் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வைரம் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.